ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் மோகன். நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை மாநகராட்சி மண்டலம் 6 பட்டாளு KM garden பெரம்பு அது பேரக்ஸ் ரோட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா அதிக அளவு கழிவுநீர், மழை சிறிதளவு மழை பெய்தாலே இங்கே கழிவுநீர் கலந்து இந்த தெருக்கள் எங்களுடைய 12 தெருக்களிலுமே இந்த கழிவுநீர் சூழ்ந்திருக்கும். ஏன்னா இங்கே நீங்களும் அந்த காட்சிகளை பார்க்கலாம், மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவார்கள். ஏன்னா அவர்கள் ஒவ்வொருவருமே அந்த வேதனைப்படும் போது அவர்கள் தங்களுடைய மலக்கழிவில் நாங்களே இருக்க வேண்டிய சூழலா. ஏன்னா சென்னை மாநகர் இவ்வளவு தூரம் வடசென்னை பகுதிக்கு பல கோடிகள் செலவு செய்து மழைநீர் கால்வாய் அமைத்த போதிலும் கூட ஏன் எங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நம்ம இந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து 6 நாளாகவே இந்த சிரமப்பட்டு வரான்னு சொல்றாங்க. சிறிதளவு மழை பெய்தாவே ஒட்டுமொத்தமாக இந்த கழிவுநீர் கால்வாய் அடைக்கப்பட்டு இதை கழிவுநீர் கலந்து வருது. அதுதான் வேதனையான விஷயம். வெறும் மழை தண்ணீராக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா போதும் எல்லாமே கருகிய நிறத்தில் உள்ளது, எல்லாமே கழிவுநீர். ஆமாம் சொன்னாங்க, எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு வரீங்க?
ஒரு வாரமா இருக்கு சார். ஒரு வாரமா இந்த மழை தண்ணி இல்லை கிடையாது, காவா தண்ணி ரொம்ப போய் கிடக்குது, சாப்பாடு ஏதோ கிடையாது.
சரி, வரும்போது அந்த அதிகாரி வந்து சொன்னாங்களா, ஏதாவது பண்ணாங்களா?
ஆக்ஷன் எடுத்தாங்க சார்.
அதிகாரி ஒரு நிமிஷம் பேசுவோம்.
கேமரா எடுத்துன்னு போனாங்க, கேமரா எடுத்துன்னு போனாங்க, போட்டோ எடுத்துன்னு போனாங்க. அப்போ கூட இந்த தண்ணி இதுவாகல, அப்படியே தான் இருக்கு வடியில.
ம் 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 இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாங்க. இப்போ வந்து இதில் வந்து இந்த ஏமா நீங்கள் வரும்போது பார்த்து நீங்கள் இறங்கும்போதே கீழே விழுந்துட்டீங்க.
இதுல எப்படி
இப்போ இது வந்து இந்த பகுதியுடைய வார்டு கவுன்சிலர் என்ன சொன்னாங்க, நீங்கள் மற்ற என்னதான் சொல்கிறாங்க?
இவங்க வந்து அவங்க வந்து பார்க்கும்போது வந்து தண்ணி வந்து இருக்க இல்லை. நேற்று காலை நான் 5 நாளாக தண்ணி இருக்கு. நேற்று அவங்க வந்து பார்க்கும்போது மட்டும் தண்ணி இல்லை, தண்ணி உடனே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நேற்று மத்தியானத்துக்கு மேலே 12 மணிக்கு மேலே ஃபுல்லாக மறுபடியும் தண்ணி வந்துருச்சு. இது 6வது நாள் நாங்கள் இதை பார்த்துட்டு இருக்கோம். நல்ல நாள் வருது, எல்லாமே இருக்குது, சர்ச்சுக்குது, கோவில் இருக்கு, ஜனங்க இருக்கிறாங்க. ஒரு என்ன சொல்றது, குழந்தை குட்டிலாம் வச்சுன்னு இருக்கிறோம். ரொம்ப அவஸ்தையா இருக்குது. இந்த தண்ணியில வந்து எங்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது. நாங்கள் வந்து பாத்ரூம் போகிறது கூட தண்ணி இல்லாமல் எதுக்குமே வந்து ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்க்கை வாழறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் தான் நாங்கள் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டமா இருக்குது இது.
அப்போ நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் கீழே இறங்கி விழுந்துட்டு அப்படியே கீழே விழுந்தாங்க. இப்போ இது
குழந்தைகளை தகுந்து தான் வருதுங்க ஐயா. குழந்தைகளை தான் தூக்கிட்டு தண்ணியில் தூக்கிட்டு தான் வர சூழ்நிலை இருக்குது. இது எந்த பொதுப்பணித்துறையில் யாரும் வந்து பார்க்கல. இந்த பகுதி எம்எல்ஏ வந்து பார்த்த கிடையாது. கவுன்சிலர் தான் நேற்று வந்தார். அவர் தான், நாங்கள் கவுன்சிலர் தான் பார்த்தோம். வேறு யாருமே வர கிடையாது.
பெருமா ஏமா இப்போ நாங்கள் நடந்து வர்றதுக்கு இப்போ இந்த இடத்துல வந்து எங்கே குழி இருக்குது பள்ளம் இருக்குன்னு தெரிய மாட்டேன். இப்போ வந்து அந்த சொல்ல என்னதான் பண்ணுறீங்க நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றோம்? தண்ணியில தான் நாங்கள் அவஸ்தைப்படுறோம். குடிக்க தண்ணி இல்லை, பாத்ரூம் தண்ணி இல்லை, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் தண்ணியிலே இருக்கிறோம்.
ம்
கடை கூட போக முடியாமல் சூழ்நிலை இருக்கிறோம்.
ம்
மெதுவா வர சார், எங்க பள்ளம் இருக்குதுன்னு பார்த்து தடி தடி தடின்னு போறோம். காலில் எங்க பள்ளம் இருக்குதுன்னு தடிக்கு என்ன பண்றது?
இல்லை ஏமா, ஏன்னா இந்த ரோடும் சரியில்லாமல் இருந்துச்சு. நாங்களே வரும்போது பார்த்த ரோடு சரியில்லாமல் தான் இருந்தது. சரி, அவங்க நான் பார்க்கும்போது கீழே விழுந்து எந்திரிச்சு வந்தாங்க.
ஆமாம் பாட்டி, நீங்கள் எப்படி இதை தாண்டி வர்றீங்க?
என்ன பண்ணுறது? ஒரு ராத்திரி தண்ணி முதல்ல நைட்டு தண்ணி வந்துடுச்சு. 3 நாளாக சோறு இல்லை, 3 நாளாக தண்ணி இல்லை. நான் வயசானுவோ ஊந்தி தான் எடுக்கிறது. மோனே வீடு எங்கள் வீடு. நேற்று ரூபா கேமரா கிமரா எல்லாம் எங்கள் வீட்டு உள்ளே வந்து எடுத்தார் ஒரு ஐயா. எடுத்து கிடுத்து நேற்று பேட்டியெல்லாம் நாங்கள் கொடுத்தோம். தண்ணியை காட்டினோம், அந்த நாற்று தண்ணியை எல்லாம் நாங்கள் பேட்டி கொடுத்து.
சரி, இப்போ வந்து இந்த மெட்ரோ வாட்டர் சொல்லுங்கம்மா.
யாருமே அதிகாரிங்க யாரும் வர்றது கிடையாது.
ஒரு டேங்க் தண்ணி கூட அனுப்பல.
அந்த எலெக்ஷன் அன்னைக்கு வருவாங்க, ஓட்டு போடுறியா அன்னைக்கு தான் வருவாங்க.
அது வரைக்கும் வருவாங்க.
மற்றபடி யாருமே இங்கே வரவே மாட்டாங்க. இன்னும் எதுனா கேட்க மாட்டாங்க சார்.
ஒரு கவுன்சிலர் வீட்டாண்ட இருந்தா இந்த மாதிரி இருக்கம்மா, ஒன்னே ஆக்ஷன் எடுக்க
அது மாதிரி ஒரு இது.
ஃபாதர் சொல்லுங்கள் ஃபாதர்.
மாட்டாங்களா?
இப்போ மக்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ இவ்வளவு அந்த நாங்கள் வரும்போது எல்லா தெருக்களையுமே வந்து ஃபுல்லாக தண்ணி இந்த கழிவு நீராக தான் இருக்குது.
ஐயா,
இது அதிகாரிகிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னதான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க அவங்க?
அதாவது அதிகாரிங்கிட்ட நாங்கள் போய் தெரியப்படுத்தினோம், மண்டல ஆஃபீஸில் போய் தெரியப்படுத்தினோம், மற்ற இடத்துலலாம் போய் தெரியப்படுத்தினாங்க. ஆனாலும் அவங்க வந்து இதோ எடுக்கிறேன்னு சொன்னாங்களா கண்டி இன்னும் எடுக்கலை. நேற்று தினத்தில் வந்து கவுன்சிலர் வரும்போது தண்ணீர் வந்து இங்கே வந்து வெற்றி போயிருந்தது. இப்போ உடனே பார்க்கும்போது ஒரு 2 ஹவரில் தண்ணி திரும்பி காவா தண்ணியை திறந்து விட்டுக்கிறாங்க.
ஏன்னா இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ அந்த நிரந்தர தீர்வுக்காக வந்து அவங்க என்னதான் சொன்னாங்க? இப்போ மெட்ரோ வாட்டர் ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி என்ன சொல்கிறாங்க உங்ககிட்ட?
அவங்க வந்து அந்த நேரத்துக்கு எடுத்துட்டு போகிறாங்களா கண்டி நாங்கள் 50 ஆண்டு காலமாக இருக்கிறோம். ஆனாலும் இந்த தண்ணி வந்து இதுவரை இது வந்து தீர்க்கப்பட முடியல, எந்த ஆட்சியிலும் தீர்க்கப்பட முடியல.
ஏம்மா சொல்லுங்கம்மா. ஏன்னா இப்போ வண்டியில் போகிறவங்களுக்கும் சிரமமாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த குடிநீர் வந்து தண்ணி வருதா? நம்ம அந்த காட்சியே பார்க்கலாம். அந்த தண்ணி வரக்கூடிய அந்த தண்ணியும் நீங்கள் குடிக்க முடியாதா? குடிக்கிறதுக்கு தண்ணி என்னம்மா பண்ணுறீங்க?
குடிக்கிற தண்ணி சார், வீட்டில் வந்து மெட்ரோ வாட்டர் இருந்தால் கூட அதில் காவா தண்ணி வருது.
ம்
மெட்ரோ வாட்டர் இருந்தால் கூட அதுலேயும் காவா தண்ணி வருது. மோட்ரு போட்டாலும் அதுலேயே காவா தண்ணி வருது.
ஏன்னா நீங்கள் அந்த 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 பைப்பை அவங்க ஒருத்தர் அடிச்சு பார்த்தாங்க, அதுல காவா தண்ணி வருது.
ஆமாம், நாங்கள்
அப்போ நீங்கள் குடிக்கிறதுக்கு என்னம்மா பண்ணுறீங்க?
ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோன்றமே, நாங்க தான் தண்ணி கூட இல்லாம இருக்கிறோமே,
அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கிறோம் ஐயா, குடிக்கிறதுக்கு இல்லாமல் அப்படி அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கிறோம் தண்ணி இல்லாமல்.
கொஞ்சம் கூட வரல தண்ணி.
மோகன், இங்கே இருக்கவங்க வந்து ஒரு மிகவும் மோசமான சூழ்நிலைன்னா 2 டேங்க் வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயும் வந்து தண்ணி பிடிக்க முடியல. குடிக்கிறவங்க கூட இங்கே தண்ணி இல்லாமல் வந்து சிரமப்படுறாங்க. அது சென்னை மாநகரில், அது குறிப்பாக சென்னை மாநகராட்சி மிகவும் முக்கியமான பகுதி வேறு. அதில் வந்து இது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த எந்த இதுலையும் தண்ணி குடிக்கிறது கிடையாது அவங்களுக்கு.
சாப்பாடு இல்லைன்னா கூட தண்ணி குடிச்சாவது உயிர் வாழணும்ல, அது கூட இல்லைன்னா எப்படி அது?
அன்பழகன், இந்த நிலை குறித்து அதிகாரிகள் தரப்பில் என்ன தெரிவிக்கிறார்கள்?
நான் அழைத்த போது, ஏன்னா இது வந்து அனைத்து துறை அதிகாரியும் பண்ணணும். ஏன்னா பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரிய அதிகாரிகள் வரணும், அதே போல் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வரணும். மற்ற அதிகாரி ஏன்னா மெயினாக குறிப்பாக இவங்களுக்கு ஏன்னா இந்த கழிவுநீர் கலந்து வரதுனால அந்த அதிகாரியுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் நம்ம ஃபோன் செஞ்ச ஃபோன் எடுக்கல. இங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய பொறியாளர்கள் யாருமே ஃபோன் எடுக்கல. ஏன்னா இது வந்து முக்கியமான பகுதி, 24 மணி நேரம் நாங்கள் கண்காணிப்பில் இருக்கான்னு சொல்லிட்டு கூட இந்த மெட்ரோ வாட்டர் நிர்வாகம் எடுக்கல. நம்ம இது குறித்து உடனடியாக வந்து நம்ம பேச போகிறோம். மேலிடத்துல மாநகராட்சி அதிகாரிடம் சொல்லி இந்த இந்த இடத்துல வந்து பாருங்க, இவங்கள வந்து தண்ணி குடிக்கலன்னு போட்டு அந்த மாதிரி வேற பைப்லையும் தண்ணி வரல, அது ஒரு சிரமம். அதனால வந்து நம்ம அதிகாரி தொடர்ந்து போகிறோம். நேரடியாக இதை முடிச்சுட்டு நேரடியாகவே மாநகராட்சி அலுவலகத்துக்கும் சரி, அதே போல் பெருநகர் குடிநீர் வழங்கல் அகற்று வாரிய அலுவலகத்துக்கு நம்ம செல்ல போகிறோம். மோகன்.
ஐயா கொஞ்சம் மூந்து பாருங்க.
சென்னை பட்டாளம் பகுதியில் 15 தெருக்களுக்கு மேலாக மழை நீரோடு கழிவுநீர் கலந்து சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். அது பற்றி விவரங்களையும் காட்சிகளையும் பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன்.